பட்டினத்தார் எழுதிய பாடல். ஒரு குழந்தை கரு உருவாகி வாழ்க்கையில் என்னவெல்லாம் சாதிக்க வேண்டும், வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் வாழ்ந்து இறுதியில் வாழ்க்கை முடியும் காலம் கட்டம் வரை என்னென்ன நிகழ்வுகள் இருக்கிறது அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து என்பதை இந்த பாடலில் விளக்கமாக உள்ளது. இப்பொழுது இந்த பாடலை கேளுங்கள். ஒரு மடமாதும் ஒருவனும் ஆகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஒரு சுரோனித மீது கலந்து பனியில் ஓர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும அரும்பு கமடமிதென்று பார்வை மெய்வாய் செவி கால் கைகள் என்ற உருவமுமாகி உயிர் வளர் மாதம் 9 ஒன்றும் நிறைந்து மடந்தை உதரமகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து ஒளிநகை ஊரல் இதழ்மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியில் இருந்து மழலை பொழிந்து வாயிறு போதென்ன நாமம் விளம்பு உடைமணி ஆடை அரைவடம் ஆட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிருந்து புழுதி அலைந்து தேடிய பலரோடோடி நடந்து 5 வயதாகி விளையாடியே உயர்தரு ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு வளர்பிறையென்று பலரும் விளம்ப வாழ்பதினாறு பிராயமும் வந்து மதன சொரூபன் இவனென்ன மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழிக எறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிற கோடி தேடிய மாமுதல் சரவழங்கி வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்திரு கண்கள் இரண்டு வயது முதிர்ந்து.
நரைதிரை வந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையில் ஓர் தடியும் ஆகியே வருவது போவது ஒரு முதுகூனும் மந்தியனும்படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவி திமிர் வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து கலகலவென்று மலசலம் வந்து கால்வழி மேல் வழி சாரா நடந்து கடன்முறை பேசும் என உரை நாவும் உறங்கி விழுந்து கை கொண்டு கடைவழி கஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே வளைபிறை போல எகிரும் ரோமமும் சடையும் சிறு குஞ்சியும் விஞ்ச மனதும் இருண்ட வடிவும் இலங்க மாமலை போல் யம தூதர்கள் வந்து வளைகொடு வீசி உயிர்கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தழ நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் காலம் அறிந்து வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்திலமைந்த குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென்னும் வாழ்வென நொந்து விறகிட மூடி அழல்கொடு போட வெந்து விழுந்து முறிந்தினங்கள் உருகி எலும்பு கருகி அடங்கி ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனியாலுமே.